परमेश्वर के नाम की महिमा होने पाए।
ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
हमेशा हम परमेश्वर के वचन के आधार पर हम परमेश्वर का एक गुण को हम अध्ययन करते हुए हम आगे बढ़ते हैं।
எப்பொழுதும் நாம் வேதத்தின் அடிப்படையிலிருந்து ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை அறிந்தவர்களாக நாம் தொடர்ந்து ஆண்டவரை ஆராதிப்போம்.
इसी के द्वारा हम हर एक रविवार कोशिश करते हैं और हम आत्मिक बल में और मजबूत होते हुए हम आगे बढ़ें।
இதன் மூலமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் ஆவிக்குரிய விதத்திலே இன்னும் அதிகமாக பலப்படுவதற்கு நாம் முயற்சி செய்கிறோம்.
शैतान हमेशा कोशिश करता है हमारा भीतरीय ताकत को कम करें।
பிசாசானவன் எப்பொழுதும் நம்முடைய உள்ளான பலத்தை பலவீனமாக மாற்றுவதற்கு அவன் முயற்சி செய்கிறான்.
हमारा बाहरी हर एक बातें सही रह सकता है,
நம்முடைய வெளிப்பிரகாரமான எல்லா காரியங்களும் சரியாக இருக்கலாம்.
लेकिन शैतान ज्यादा कोशिश करता है हम भीतरे भीतर हमें बैठा दें।
ஆனால் சத்ருவானவன் நம்மை உள்ளுக்குள்ளாக அமர பண்ணும்படியாக அதிகமாக முயற்சி செய்கிறான்.
लेकिन लिखित वचन परमेश्वर के द्वारा हमारे लिए काफी है। दिन प्रतिदिन हम मजबूत होके आगे बढ़ सकते हैं।
ஆனால் எழுதி கொடுக்கப்பட்ட இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளானது ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவருக்குள்ளாக தொடர்ந்து முன்னேறுவதற்கு போதுமானதாக காணப்படுகிறது.
आज भी आप मेरे साथ खोलिएगा यशायाह नबी की किताब, उसका 42वां अध्याय 16वां वचन को थोड़ा देखेंगे।
இன்றைக்கும் கூட என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 42வது அதிகாரம் 16வது வசனம்.
यशायाह नबी की किताब उसका 42वां अध्याय उसका 16वां वचन
ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 42வது அதிகாரம் 16வது வசனம்.
पहले hindi में सुनेंगे।
चलूंगा जिसे वे नहीं जानते, और उनको ऐसे पथों से चलाऊंगा जिन्हें वे नहीं जानते। उनके आगे मैं अंधियारे को उजियाला करूंगा और टेढ़े मार्गों को सीधा करूंगा। मैं ऐसे ऐसे काम करूंगा और उनको ना त्यागूंगा।
குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன்.
यहां परमेश्वर अपने आप को इस प्रकार प्रकट करने के लिए चाहता है।
இங்கே ஆண்டவர் தம்மை இப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார்.
जिस रास्ता को हम नहीं जानते हैं उसी में आराम से हमें चलाने वाला परमेश्वर है।
எந்த பாதையை நாம் அறியாமல் இருக்கிறோமோ அதே பாதையிலே நம்மை மெதுவாக நடத்தி செல்கிற தேவன்.
जब आगे के बातों को हम नहीं जानते हैं,
எப்பொழுது வரப்போகிற காரியங்களை நாம் அறியாமல் இருக்கிறோமோ,
एक प्रकार अगर देखा जाए हम सब कोई अंधे हैं,
ஒரு பிரகாரமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால் நாம் எல்லாரும் குருடர்களாய் இருக்கிறோம்.
क्योंकि कल की बातें हमें जानकारी नहीं है।
ஏனென்று சொன்னால் நாளைக்குரிய காரியங்கள் நமக்கு தெரியாது.
आगे मेरा जो व्यक्तिगत जीवन में या सेवकाई के क्षेत्र में, परिवार में क्या होने वाला है मैं नहीं जानता हूं।
வரப்போகிற நாட்களிலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, ஊழியத்திலே என்ன நடக்கும் என்பதும் எனக்கு தெரியாது.
लेकिन जब कभी भी हम उस प्रकार का भारी संकट में चले आते हैं,
ஆனால் எப்பொழுதெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலைக்குள்ளாக நாம் கடந்து வருகிறோமோ,
कुछ खास विषय को लेके,
ஏதாவது ஒரு மிக முக்கியமான காரியத்தை கருத்தில் கொண்டு,
ये तो आमतौर से सारे मनुष्य जानता है,
நாம் எல்லாரும் அறிந்திருக்கலாம் இதை பொதுவாக.
कल की बातों को कोई नहीं जानते हैं
நாளைக்குரிய காரியங்களை ஒருபோதும் அறிந்ததில்லை ஒருவரும்.
और अगले सप्ताह क्या होगा कोई नहीं जानते हैं।
அடுத்த வாரத்தில் என்ன நடக்கும் அதுவும் யாருக்கு தெரியாது.
लेकिन ये भारी संकट में हमें लेके आएगा जब हम एक खास बात में हम चले आते हैं।
ஆனால் முக்கியமான காரியங்களுக்குள்ளாக வரும்போது இது மிகவும் அதிகமான பாரத்தை நமக்கு கொடுக்கும்.
मेरे परिवार में अचानक ऐसा हो गया, आगे क्या होगा,
என்னுடைய குடும்பத்தில் திடீரென்று இப்படி ஆகிவிட்டதே, தொடர்ந்து என்ன நடக்குமோ?
अभी 3 महीना में मुझे एक निर्णय लेना है, 6 महीना में एक निर्णय लेना है, क्या होगा,
இப்பொழுது 3 மாதத்திலே அல்லது 6 மாதத்திலே நான் ஒரு முக்கியமான தீர்மானம் எடுக்க வேண்டுமே, என்னாகுமோ?
और 1 साल के बाद, 2 साल के बाद मेरा पढ़ाई खत्म हो जाएगा, मैं क्या करूं।
ஒரு வருடம் அல்லது 2 வருடத்தில் என்னுடைய படிப்பு முடிந்து போய்விடுமே, நான் அதற்கப்புறமாக என்ன செய்வது?
यहां तो अच्छा लग रहा है, जैसा मुर्गी बाहर निकलने के बाद मम्मी के अंदर है ना, पंखों के अंदर छिप जाती है,
இப்பொழுது நல்லா இருக்கிறது. எப்படியாக கோழி குஞ்சு தன்னுடைய முட்டையிலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் தன்னுடைய தாயின் செட்டைகளின் கீழே பாதுகாப்பாக இருக்கிறதோ அதே போல
कुछ भी हो जाते हैं उसके लिए पंख है।
ஏதாவது வந்துருச்சுன்னா உடனே அதற்கு இறகு உண்டு.
कभी कभी हम ऐसा अच्छा वातावरण में रहते हैं,
சில நேரங்களிலே இப்படிப்பட்ட நல்ல சூழ்நிலையில் இருக்கும் பொழுது,
लेकिन हम कुछ खास बात को लेके जब हम अंधे हो जाते हैं, हम घबराहट में और चिंता में पड़ जाते हैं।
ஆனால் சில முக்கியமான காரியங்களை கொண்டு நாம் செயல்படும் பொழுது நாம் குருடர்களாக ஆகிவிடுகிறோம், நாம் கவலைக்குள்ளாக சென்று விடுகிறோம்.
हमारे भविष्य का जीवन के बारे में हो सकता है,
ஒருவேளை நம்முடைய எதிர்கால வாழ்க்கைக்குரிய காரியமாக இருக்கலாம், அல்லது படிப்பிற்குரிய காரியமாக இருக்கலாம்,
आगे की पढ़ाई की बातें हो सकता है, या हमारे आर्थिक बातों में संबंधित हो सकता है,
அல்லது நம்முடைய பொருளாதார தொடர்புடைய காரியமாக இருக்கலாம், அல்லது ஊழிய காரியமாகவும் இருக்கலாம்.
या सेवकाई की बातें हो सकता है। कुछ खास बातों को लेके जब हम आगे देखते हैं, पूरा पूरा काला काला दिखाई पड़ता होगा।
சில முக்கியமான காரியங்களை கருத்தில் கொண்டு நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது அது முழுவதுமாக இருண்ட சூழ்நிலையாக காணப்படுகிறது.
अगर आप सुबह के वक्त में ऐसा परिस्थिति में आए हैं तो
ஒருவேளை இந்த காலை நேரத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்பீர்கள் என்றால்,
बच्चे बड़े, परमेश्वर एक और बार आपको याद दिलाने के लिए चाहता है,
சிறியோரே பெரியோரே, மீண்டும் ஒரு முறையாக ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார்.
मैं ऐसा परमेश्वर हूं जो तुम्हारे साथ रहता हूं।
நான் இப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறேன், உன்னோடு கூட இருக்கிறவர்.
उस प्रकार के अंधकार जो जिस रास्ता को जानते भी नहीं है, उस रास्ता में मैं चलाऊंगा।
அப்படிப்பட்ட அந்தகாரமான வழியை நீ அறிந்திராத வழியிலே உன்னை நான் நடத்துகிற தேவனாயிருக்கிறேன்.
जब मैं अगुवाई करूंगा, हम चिंता करने का जरूरत नहीं, कैसा होगा।
எப்பொழுது நான் உன்னை நடத்துவேனோ அது எப்படியாக முடியும் என்று நீ கவலைப்பட வேண்டியதில்லை.
यहां परमेश्वर बताता है, मैं सारे टेढ़े मार्गों को मैं सीधा करूंगा
இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், இங்கே நான் எல்லா கோணலான பாதைகளையும் செவையாக்குவேன்.
और कभी मैं उनको त्यागूंगा नहीं।
நான் ஒருபோதும் அவர்களை விட்டு விடுவதில்லை.
आज हम उस प्रकार का परमेश्वर का सन्मुख में हम लोग आए हैं।
இப்படிப்பட்ட தேவனுக்குள்ளாக நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம்.
हमारे लिए एक जीवित परमेश्वर है,
நமக்காக ஒரு ஜீவனுள்ள தேவன் உண்டு.
जिसने जिन, जिन, जो, जो परमेश्वर में बुलाया, जिस परमेश्वर के द्वारा हम यहां तक आए।
எந்த ஆண்டவர் நம்மை அழைத்தாரோ, எந்த ஆண்டவர் மூலமாக நாம் இதுவரைக்கும் கடந்து வந்தோமோ,
आगे के बातें, कुछ खास बातों में अगर हमारे दिल में घबराहट है, हम चिंता करने का जरूरत नहीं है।
வரப்போகிற நாட்களில் ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களை குறித்து உங்களுக்குள்ளாக கலக்கம் இருக்கிறதா? நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை.
परमेश्वर खुद कहता है, मैं अगुवाई करूंगा।
ஆண்டவர் தாமே சொல்கிறார், நான் உங்களை நடத்துவேன்.
जिस रास्ता तुम्हारे लिए, आपके लिए बिल्कुल अंधकार दिखाई दे रहा है, मैं चलाऊंगा।
எந்த பாதை உனக்கு முழுவதுமாக முற்றிலுமாக இருண்டு போன சூழ்நிலையிலாக தென்படுகிறதோ அந்த பாதையிலே நான் உன்னை நடத்துவேன்.
बच्चे बच्चे बड़े हमारे हाथों को पकड़ते हुए प्रभु कहने के लिए चाहता है।
சிறியோரே பெரியோரே நம்முடைய கரத்தை பிடித்த ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார்.
खुशी और आनंद के साथ हम भी आराधना कर सकते हैं।
நாமும் சந்தோஷத்தோடும் ஆனந்தத்தோடும் ஆண்டவரை ஆராதிக்க முடியும்.
हमें अगुवाई करने के लिए एक परमेश्वर है।
நம்மை நடத்துவதற்கு ஒரு தேவன் உண்டு.
जब सामने के बातें अंधकार दिखाई पड़ता है,
எப்பொழுது நமக்கு வரப்போகிற காரியங்கள் முழுவதுமாக இருண்ட சூழ்நிலையில் இருக்கிறதோ,
सीधा मार्ग भी टेढ़ा दिखाई देगा।
அங்கே நேரா இருக்கிற பாதையும் கூட கோணலா தான் தெரியும்.
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு ஒரு தமிழ்ல உண்டு. ओ जो जो है ना, जो घबरा गया, डर गया, जो अंधकार में सब कुछ उनको भूत ही दिखाई पड़ेगा।
அங்கே அரண்டவர்களுக்கு எல்லாமே பேயா தான் தெரியும்.
तो जब हमारे सामने सब अंधकार जैसा रहेगा, सब ऐसा हो जाएगा, वैसा हो जाएगा,
நமக்கு முன்பாக எல்லாமே இருண்டு போன சூழ்நிலையா இருக்கும் பொழுது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்ற ஒரு கலக்கம்.
इसी में हम काफी चिंता में पड़ जाते हैं।
இதை குறித்து நாம் அதிகமாக கவலை அடைந்து விடுகிறோம்.
लेकिन आज हम भी खुशी के साथ परमेश्वर का आराधना कर सकते हैं।
ஆனால் இன்றைக்கு நாமும் கூட சந்தோஷமாய் தேவனை ஆராதிக்க கூடும்.
हम एक एक जन को परमेश्वर बुलाया।
நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார்.
हम एक जीवित हैं परमेश्वर का आराधना करते हैं।
நாம் ஒரு ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம்.
हमारे साथ एक जीवित परमेश्वर है।
நம்மோடு கூட ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறார்.
आपके हर एक जन को वो आगे अगुवाई कर सकता है।
அவர் நம் ஒவ்வொருவரையும் தொடர்ந்து நடத்த முடியும்.
अगर आप यहोशू की किताब को खोलेंगे,
நீங்கள் யோசுவாவுடைய புஸ்தகத்தை திருப்புவீர்கள் என்று சொன்னால்
उसका तीसरा अध्याय में हम देख सकते हैं।
அதனுடைய மூன்றாவது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும்.
यहां भी उस प्रकार का परिस्थिति को हम देख सकते हैं।
இங்கேயும் அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் பார்க்க முடியும்.
यहां उसका 4 वचन को अगर हम देखेंगे,
இங்கே நான்காவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அங்கேயும் எழுதப்பட்டிருக்கிறது.
वहां भी लिखा है। अभी 4 पद को hindi में पढ़ेंगे।
परंतु उसके और तुम्हारे बीच में 2000 हाथ के लगभग अंतर रहे। तुम संदूक के निकट न जाना, ताकि तुम देख सको कि किस मार्ग से तुमको चलना है, क्योंकि अब तक तुम इस मार्ग पर होकर नहीं चले।
உங்களுக்கும் அதற்கும் இடையிலே 2000 முழ தூரமான இடம் இருக்க வேண்டும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு அதற்கு சமீபமாய் வராதிருப்பீர்களாக. இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று சொல்லி கட்டளையிட்டார்கள்.
यहां परमेश्वर लोगों को अगुवाई किया जिस रास्ता में अभी तक गए नहीं।
இங்கே ஆண்டவர் ஒருபோதும் கடந்து போகாத அந்த பாதையிலே ஆண்டவர் அவர்களை நடத்தி சென்றார்.
कभी कभी हमारे मन में ज्यादा चिंता को यही लेके आता है,
சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே அதிகமான கவலையை இந்த காரியம் கொண்டு வருகிறது.
भाई आप बोल रहे सब कुछ सही है,
நீங்கள் சொல்லுகிறீர்கள் எல்லாமே சரியா இருக்கிறது என்று சொல்லி,
अभी तक मैं इस प्रकार के बातों का सामना नहीं किया,
ஆனால் இதுவரைக்கும் நான் இப்படிப்பட்ட காரியத்தை எதிர்கொண்டதில்லை.
अभी तक मैं इस प्रकार का जो जरूरतों को, कमियों को मैं महसूस नहीं किया,
இதுவரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு தேவையை குறைவை நான் சந்தித்ததில்லை.
अभी तक मैं इस प्रकार का कठिन परिस्थिति को मैं सामना नहीं किया।
இதுவரைக்கும் இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையை நான் எதிர்கொண்டதும் இல்லை.
परमेश्वर है, इतने लाखों लोगों को अगुवाई किया।
ஆனால் ஆண்டவர் இருக்கிறார். இவ்வளவு லட்ச ஜனங்களை ஆண்டவர் நடத்தி சென்றார்.
क्यों अगुवाई किया मालूम है?
ஏன் நடத்தி சென்றார் தெரியுமா?
वे मिस्र देश से छुड़ाए गए लोग थे
அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டவர்கள்.
और इसी के चलते परमेश्वर उस प्रकार के रास्ता में उन्हें अगुवाई किया।
எனவேதான் ஆண்டவர் இப்படிப்பட்ட பாதையின் மூலமாக அவர்களை நடத்தி சென்றார்.
यहां शायद कुछ लोगों के अंदर इस प्रकार का चिंता या घबराहट रहता होगा।
ஒருவேளை சிலருடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு கவலை இருந்திருக்கலாம்.
क्यों?
ஏன்?
मूसा पहले था
மோசே முன்பாக இருந்தார், ஆனால் இப்பொழுது இல்லை.
लेकिन अभी नहीं है। बहुत बड़ा प्रश्न शायद उनके मन में उठता होगा।
ஒருவேளை இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கேள்வி அவர்களுக்குள்ளாக வந்திருக்கலாம்.
मूसा रहता कोई बात नहीं,
மோசே இருந்திருந்தா பரவாயில்லை.
क्यों?
ஏன்?
जैसा यात्रा शुरू हुआ लाल समुद्र के देखें लोग,
எப்படியாக பயணம் ஆரம்பித்ததோ அங்கே செங்கடலை பார்த்தார்கள்.
इसलिए मूसा रहता कोई बात नहीं,
எனவே அங்கே மோசே இருந்திருந்தார்னா பிரச்சனை இல்லை.
लेकिन अभी मूसा नहीं है।
ஆனால் இப்பொழுது மோசே இல்லை.
यहोशू कितने बार पहाड़ के ऊपर गया प्रभु के साथ? 40-40 दिन।
அங்கே யோசுவா எத்தனை நாள் மலைக்கு மேல ஆண்டவரோடு கூட 40 நாள் 40 நாள் சென்றிருந்தார்.
बच्चे बोलिए, हाँ, 3 बार। यहोशू नहीं गया,
ஆனால் யோசுவா போகவில்லை.
लेकिन मूसा बहुत बार गया।
ஆனால் மோசேயோ அநேக முறை சென்றிருக்கிறார்.
शायद कुछ लोगों के मन में, इजरायली लोगों के अंदर यह विचार आया होगा,
ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்களுள்ள சிலருக்குள்ளாக இப்படிப்பட்ட எண்ணம் வந்திருக்கலாம்.
अब मूसा रहता अगर कोई चिंता नहीं है,
மோசே இருந்திருந்தால் ஒரு கவலையும் இல்லையே.
इसलिए यहां लिखा है नया रास्ता।
எனவேதான் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது புதிய பாதை என்று சொல்லி.
अभी क्या होगा मालूम नहीं।
இப்ப என்ன நடக்கும் என்று தெரியாது.
और यहां अगर आप इस अध्याय में अगर आप देखेंगे,
இப்பொழுது இந்த அதிகாரத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால்
यहोशू अगुवाई कर रहा है।
அங்கே யோசுவா நடத்தி சொல்கிறார் அவர்களை.
और दूसरा वचन में देखिएगा, अधिपति लोग अगुवाई कर रहे हैं।
அங்கே இரண்டாவது வசனத்திலே பாருங்கள், அதிபதிகள் அவர்களை நடத்தி செல்கிறார்கள்.
आगे देखिएगा, याजक लोग अगुवाई कर रहे हैं।
அங்கே தொடர்ந்து பாருங்கள், லேவியர்கள் அவர்களை நடத்தி செல்கிறார்கள்.
ये एक प्रकार का एक कलेक्टिव लीडरशिप है।
ஒரு பிரகாரமான ஒரு எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற ஒரு விதம்.
पहले तो मूसा के द्वारा सब कुछ ठीक था,
அங்கே முழுவதுமாக அங்கே மோசே மூலமாக எல்லாம் சரியாக நடந்து கொண்டிருந்தது.
अभी कुछ लोगों के अंदर होगा क्या होगा, पानी में पानी पार करके जाएंगे या डूब जाएंगे।
ஆனால் இப்பொழுது என்ன நடக்கும்? தண்ணியை கடந்து போவோமா இல்ல தண்ணியில மூழ்கி போய் விடுவோமா?
शायद हमारा जीवन में भी इस प्रकार बातें हो सकता है।
ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட காரியம் இருக்கலாம்.
मेरा घर में जब आप जानते हैं मेरा मां की मृत्यु अभी हुआ,
நீங்கள் அறிந்திருக்கிற பிரகாரமாக என்னுடைய வீட்டில் என்னுடைய தாயின் மரணம் இப்பொழுதுதான் நடந்தது.
24 घंटा मेरे लिए हमेशा प्रार्थना करते हैं।
எனக்காக 24 மணி நேரம் எப்பவும் ஜெபம் செய்கிறவர்கள்.
मैं कहीं भी रहूं वो प्रार्थना करती रहती है।
நான் எங்க இருந்தாலும் அவர்கள் ஜெபம் செய்து கொண்டே இருப்பார்கள்.
कभी कभी बोलती है, आप नहीं बताएं आप कहां पर आज संडे रहेंगे, क्या कहां सेवा कर रहे हैं, लेकिन मैं ऐसा ही प्रार्थना किया, कहीं तो वो प्रचार करता होगा, कहीं तो सेवा करता होगा, इसलिए मैं प्रार्थना करती रहती हूं।
சில நேரங்கள் இப்படியாக சொல்வார்கள், நீ இன்றைக்கு எந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போயிருக்க என்று சொல்லவில்லை, ஆனாலும் நான் இப்படியாக ஜெபம் பண்ணேன், நீ எங்கேயாவது போயிருப்ப, எங்கேயாவது பிரசங்கம் பண்ணுகிறேன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன்.
लेकिन अचानक मृत्यु हो गया।
ஆனால் திடீரென்று மரணம் சந்தித்தது.
शायद आप लोगों के जीवन में भी बच्चे कुछ ऐसे लोग हो सकते हैं, आंटी लोग हो सकते हैं, अंकल लोग हो सकते हैं, घर में ऐसे लोग हो सकते हैं, माँ बाप हो सकते हैं, या ऐसा कुछ बातें हो सकता है, अचानक हट गया होगा।
ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில சிலர் இப்படியாக இருந்திருக்கலாம், இப்படியாக யாரோ ஒருவர் அங்கிள், ஏதோ ஒரு ஆன்டி, அப்பா அம்மா யாரோ ஒருவர் இருந்திருக்கலாம், திடீரென்று அவர்கள் போயிருந்திருக்கலாம்.
इसलिए जो रास्ता साफ रीति से दिखाई पड़ रहा था अभी उतना दिखाई नहीं दे रहा है।
எனவேதான் அங்கே நன்றாக தென்பட்டு கொண்டிருந்த அந்த வழியானது இப்பொழுது அவர்களுக்கு ஒன்றும் தென்படவில்லை.
लेकिन यहां परमेश्वर कुछ लोगों को इस इजरायली लोगों के लिए रखा है।
ஆனால் இங்கே ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்காக சிலரை வைத்திருந்தார்.
हम भी विश्वास के साथ हम आगे बढ़ सकते हैं।
நாமும் விசுவாசத்தோடு தொடர்ந்து முன்னேற முடியும்.
हमारे साथ कोई भी हो,
நம்மோடு கூட யார் இருந்தாலும் சரி,
आपके घर में कोई भी हो, आप हॉस्टल में कोई भी हो, या आपके डिपार्टमेंट में कोई भी क्यों न हो,
உங்களுடைய வீட்டிலையும் சரி, உங்களுடைய ஹாஸ்டல்ல, உங்களுடைய டிபார்ட்மெண்ட்ல யார் இருந்தாலும் சரி,
हमें परमेश्वर अगुवाई करता है।
நம்மளை ஆண்டவர் நடத்துகிறார்.
ये तीसरा अध्याय में एक वचन को और एक बार देखेंगे,
இங்கே மூன்றாவது அதிகாரத்தில் இன்னொரு வசனத்தை ஒரு முறை பார்க்கலாம்.
पांचवां वचन को भी देखेंगे।
ஐந்தாவது வசனத்தை பார்க்கலாம்.
फिर यहोशू ने प्रजा के लोगों से कहा, तुम अपने आप को पवित्र करो, क्योंकि कल के दिन यहोवा तुम्हारे मध्य में आश्चर्य कर्म करेगा।
யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான்.
परमेश्वर आपके मध्य में अद्भुत काम करेगा।
ஆண்டவர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார்.
क्या आप सुबह के वक्त में चिंता के साथ आए हैं?
இந்த காலை வேளையிலே நீங்கள் கவலையோடு வந்திருக்கிறீர்களா?
आगे की बातें क्या आपको अंधकार दिखाई पड़ रहा है?
வரப்போகிற காரியங்கள் உங்களுக்கு இருளாக தென்படுகிறதா?
आप लोगों के बातों को मानते हुए अन्य लोगों का अगुवाई पर आप चल सकते हैं,
நீங்கள் ஜனங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அவர்களுடைய நடத்துதலே போக முடியும்.
क्योंकि आपके मध्य में परमेश्वर है।
ஏனென்று சொன்னால் உங்கள் நடுவிலே ஆண்டவர் இருக்கிறார்.
बगल वाला का हाथ पकड़ के बोलिएगा, चारों तरफ के वातावरण को लेके,
கரத்தை பிடித்து சொல்லுங்கள், பக்கத்தில் இருக்கிறவர்கள் நான்கு புறங்களுடைய சூழ்நிலைகளை கொண்டு, அங்கே இருக்கிற கால சூழ்நிலைகளை கொண்டு கலக்கமடைவதற்கு அவசியம் இல்லை.
परिस्थिति को देके घबराने का कोई जरूरत नहीं है। आगे अंधकार भी दिखाई पड़े,
உங்களுக்கு முன்பாக அந்தகாரமாக தென்பட்டாலும்
आपके मध्य में प्रभु है,
உங்கள் நடுவிலே ஆண்டவர் இருக்கிறார்.
वो आपको अगुवाई कर सकता है।
அவர் உங்களை நடத்தக்கூடும்.
आज हम उस प्रकार आनंद के साथ, खुशी के साथ हम प्रभु को आराधना करने जा रहे हैं।
இன்றைக்கு இப்படிப்பட்ட சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடு ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம்.
मेरे मध्य में परमेश्वर है,
என் நடுவிலே ஆண்டவர் இருக்கிறார்.
मैं आगे बढ़ सकता हूं, मैं हिम्मत के साथ आगे जा सकता हूं।
நான் தொடர்ந்து முன்னேற முடியும். நான் தைரியத்தோடு தொடர்ந்து முன்னேற முடியும்.
मेरे लिए जो निशाना दिया गया है उसी के ओर मैं आगे बढ़ सकता हूं।
எனக்காக கொடுக்கப்பட்ட பாதையிலே நான் தொடர்ந்து முன்னேற முடியும்.
मेरे लिए जो दर्शन है उसी के ओर मैं आगे बढ़ सकता हूं,
எனக்காக கொடுக்கப்பட்ட தரிசனத்திலே நான் தொடர்ந்து முன்னேற முடியும்.
क्योंकि परमेश्वर मध्य में है।
ஏனென்று சொன்னால் ஆண்டவர் மத்தியில் இருக்கிறார்.
अद्भुत काम करने वाला परमेश्वर हमारे मध्य में है।
அற்புதங்களை செய்கிற தேவன் நம் மத்தியில் இருக்கிறார்.
आज आइए हम लोग इस विचार के साथ हम परमेश्वर का उपस्थिति में हम सब कोई खड़े होकर।